Sri Sivasakthi T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மாத பலனை தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகத்தினுடைய குரு பகவானுடைய வக்ரம் பெற்று இருந்தார் இது வரைக்கும். அந்த வக்ரம் நிவர்த்தி பலன் பார்க்க போறோம். அதாவது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியோடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசியில குரு பகவான் இருக்காரு. செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில பயணம் செய்யறாரு. அவர் வந்து கடகத்துல இருந்து மிதுனத்துக்கு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து வந்திருக்காரு செவ்வாய் பகவான். கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில பயணம் செஞ்சிட்டு இருக்காரு. சூரியன் புதன் மகர ராசியில பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் வக்ரத்துலதான் இருந்தாரு. இப்ப வக்ர நிவர்த்தி ஆகி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில பயணம் செய்யறாரு. இந்த சுக்கிரன் ராகு ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மீன ராசியில பயணம் செய்யறாரு. ஒரு கிரகத்தினுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று இருந்தா என்ன பலனை கொடுக்கும், வக்ர நிவர்த்தியானா என்ன பலனை கொடுக்கும். அப்ப இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பனிரெண்டு ராசிக்குமே வந்து நம்ம ஒவ்வொரு ராசியா விரிவா பார்த்துருவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவா வந்து ஒரு விதிவிலக்கு உண்டு. ஒருத்தர் வந்து அவங்கள்ட்ட ஒரு வார்த்தைகள் பத்து வார்த்தைகள் பேசுறாங்க அப்படின்னா அவங்க ஒரே வார்த்தையில பதில் பேசி முடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அர்த்தாஷ்டம சனி இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அர்த்தாஷ்டம சனியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டரை வருஷத்துல நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பாதிப்புகளை சந்திச்சிருக்கீங்க. காலு சம்பந்தமா, வண்டி வாகனங்கள்ல விழுந்தது வச்சது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. இந்த இதுல வந்து நிறைய ஜாதகம் நம்மள்ட்ட பார்த்திருக்கீங்க, அதனால நான் சொல்றேன். அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு வாழ்க்கை இருந்திருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது ஒரு விடிவு காலம் வரப்போற ஒரு நேரம். அதுலயும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அஞ்சாவது மாசத்துக்கு மேல ஓரளவுக்கு மாற்றங்கள் உருவாயிருக்கும். வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சாவது மாசம் பதினாலாம் தேதி வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வை உங்களுக்கு உண்டு. கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசமா வக்ர சூழ்நிலையில இருந்தார் குரு பகவான். இன்னைக்கு வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு இந்த நாலாம் தேதி நாலு அஞ்சு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. இந்த வக்ர சூழ்நிலைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய நிலை கொஞ்சம் மாறும்.
இந்த ரெண்டாவது மாசத்துல இருந்து அஞ்சாவது மாசம் வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்ற இந்த குரு பகவான் நிவர்த்தியாகி உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு, உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய இரண்டாம் இடமான வாக்குஸ்தானமான தனுசு ராசிக்கும் உங்களுடைய ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானமான மீன ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் களத்திரஸ்தானமான ஏழாம் இடத்தில் இருந்து அங்கிருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய ராசியை பார்க்கிறார். வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பா ஏதாவது ஒரு குளறுபடி பிரச்சனைகள், வாக்குஸ்தானங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தே இருக்கும். அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகிறது. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் நடக்கிறது. குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் நடக்கிறது. மறுமணங்கள், காதல் திருமணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கைகூடும். ஏன்னா குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுபக்கிரகம், தேவ குரு. ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு லக்னத்தை முடிவு பண்ணி, லக்னாதிபதியை முடிவு பண்ணி சுபக்கிரகங்கள் எப்படி இருக்கு இதை நம்ம பார்ப்போம். எப்பவுமே குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், வளர்பிறை சந்திரனா இருக்கட்டும், இது எல்லாமே ஏதோ ஒரு வகையில லக்னாதிபதியோட தொடர்பு இருக்கா அப்படிங்கிற விஷயம் ரொம்ப முக்கியம். அப்படி தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அதுக்குள்ள ஏதோ ஒரு வகையில மேல விழுந்து கீழே விழுந்து அடிச்சு புடிச்சு வந்துருவாங்க மேல. அவங்களுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில உயர்வை சந்திக்கும். நீங்க பிறப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜனன ஜாதகத்துல லக்னம், லக்னாதிபதி வக்ரம் பெறதோ நீசம் பெறதோ அஸ்தமனம் ஆகிறதோ, நீங்களே ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு வகையில அந்த சுப கிரகங்களுடைய பார்வையோ, இன்னைக்கு நடக்கக்கூடிய கோச்சாரங்களோ, இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி எதுவுமே ஒத்து வரலன்னு வச்சுக்கோங்க, நீங்க எந்த வகையிலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னேற்றம் இருக்கவே இருக்காது. அப்ப அந்த முன்னேற்றத்துக்கு காரணம் உங்களுடைய விதி, கர்மா. நீங்க வந்து நூத்துக்கு ஐம்பது பர்சன்ட் பேர் நல்லா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணமும் உங்களுடைய விதி, உங்களுடைய கர்மா தான். நூத்துக்கு ஐம்பது பர்சன்ட் பேர் நல்ல நிலையில வாழ்றாங்க அப்படின்னாலும் அதுக்கும் அவங்களுடைய செஞ்ச பாவ புண்ணியங்கள் தான். நூத்துக்கு எண்பது பர்சன்ட் உங்களுடைய பாவ புண்ணியங்களை என்ன கர்மா எடுத்தீங்களோ அதுலதான் நடந்தே தீரும். இருபது பர்சன்ட் நீங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை அமையும். இதுதான் முன் ஜென்மத்துல நம்ம என்ன கர்மா எடுத்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இந்த பிறவியில நம்ம அதை அனுபவிக்க பிறந்திருக்கோங்கிறது மட்டும் உண்மை. நான் நல்லதே நடக்கலை, எனக்கு இது என்ன தொழில் பண்ணாலும் நல்லது இல்லை, பணம் வரவில்லை, குடும்பம் சரியா அமையலை, கல்யாணமே ஆகலை அப்படின்னா அது அவரவருடைய நிலையை பொறுத்ததுதான்.
எல்லாத்துக்கும் வாழ்க்கை ராஜ வாழ்க்கையா அமையாது. எல்லாரும் லோ லெவல்லையும் இருக்க மாட்டாங்க. அப்ப மே ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது வந்து வந்து தான் போகும் எல்லாருக்குமே. எல்லாருக்குமே வந்து அந்த ஏற்றத்தாழ்வுங்கிறது இருந்தே தீரும். அப்படிப்பட்ட இந்த ஏற்றத்தாழ்வுங்கிறது சனி பகவான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அர்த்தாஷ்டம சனியில சனி பகவான் தான் கர்மக்காரகன். அப்ப அந்த சனி பகவான் என்ன பண்ணுவாரு? நீங்க செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கான சூழ்நிலையை கொடுத்து தான் தருவார். இதுக்கு வந்து நான் வாழ்நாள்ல பிறந்ததுல இருந்தே கஷ்டப்படுறேன், என் வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை அப்படின்னு ஏத்துக்கிட்டீங்க சொல்றீங்க அப்படின்னா அது உங்களுடைய கர்ம வினையை பொறுத்து. அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுக்கு மாற்று வழி ஏதாவது இருக்கா? இதை பண்ணுனா ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா? போய் கோயில்ல போய் பரிகாரம் பண்றதோ, சாமி கும்பிடுறதோ, இல்ல மாந்திரீகம் பண்றதோ, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்க ஆத்ம திருப்திக்கு மன திருப்திக்காக பண்ணிக்கிற விஷயம் மட்டும்தான். உங்களுடைய கர்ம வினைக்கு உள்பட்டு தான் எல்லாமே நடக்கும். எந்த ஜாதகரா இருந்தாலும், நான் உள்பட யாரா இருந்தாலுமே அவரவருடைய கர்ம வினைக்கு உள்பட்டு தான் நடக்கும். நான் வந்து இன்னைக்கு ஜோதிடரா இருக்கேன், ஒரு வாக்குஸ்தானத்துல நல்லா ஒரு நாலு பேருக்கு சொல்றோம் அப்படின்னா அது என்னுடைய கர்மா. அப்ப அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு இது நடக்குது அப்படின்னா இன்னைக்கு இந்த விருச்சக ராசிக்கு ராசிநாதன் எட்டாம் இடமான அஸ்தமஸ்தானத்துல போய் இன்னைக்கு குரு செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று இருக்காரு. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். பொதுவா செவ்வாய் வந்து உங்களுக்கு இந்த விருச்சக ராசியா இருக்கட்டும், விருச்சக லக்கணமா இருக்கட்டும், செவ்வாயை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உடல் வலிமை கிரகம். ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தா தோஷம்னு சொல்றாங்க. அவர் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து இருக்கு, இடத்தை பொறுத்து இருக்கு. அதை செவ்வாய் தோஷத்தை ஒரு கணக்குல எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏழுல செவ்வாய் இருக்கு அப்படின்னா ஏழுல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து இப்ப திருமணத்துக்கு முன்னாடியே வந்துட்டு போயிருச்சு அப்படின்னா அதை பத்தி பேச்சே இல்லை. திருமணத்துக்கு பின்னாடி வருது அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது சின்ன விரிசல்கள் ஏற்படும். இதுதான் ஒரு கணக்கு. அதே செவ்வாய் தோஷம் உள்ள மாப்பிள்ளையோ பொண்ணோ ஒன்னா இணைச்சு வைக்கிறோம் அப்படின்னா அவர்களோட இல்லற வாழ்க்கையும் எந்த வகையிலையும் பாதிக்கப்படாது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த எட்டாம் இடத்துல போய் அவர் அஸ்தமனம் வக்ரம் பெற்றிருக்கிறதுங்கிறது சிறப்பான விஷயம். இந்த விருச்சக ராசியை குரு பகவான் நிவர்த்தியாகி பார்க்கறது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம்தான். ஏதா அவரவர் செய்யும் தொழிலுக்கு தகுந்தார் போல், நிலைக்கு தகுந்தார் போல், தகுதிக்கு தகுந்தார் போல். அதாவது லோ லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதர் திடீர் அதிர்ஷ்டம் யோகத்துல பெரிய கோடீஸ்வரன் ஆகிறதும் உண்டு. பெரிய லெவல்ல கோடிக்கணக்கில் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு மனிதர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இழந்துட்டு லோ லெவலுக்கு வர்றதும் உண்டு. அது ஏற்றத்தாழ்வுங்கிறது இருக்கும். திருப்பி ஏதோ ஒரு வகையில முயற்சியில மேல போறதும் உண்டு, கீழே வர்றதும் உண்டு. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராசியை பொறுத்தவரை விருச்சக ராசிக்கு இந்த அர்த்தாஷ்டம சனிங்கிறது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பகவான் வாக்கிய பிரகாரம் கிடையாது, திருக்கணித பிரகாரம் பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித பிரகாரம் அவர் பெயர்ச்சி ஆனார் அப்படின்னாலே உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது முடியுது.
உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுலயும் இந்த குரு பெயர்ச்சி ஆகுறாரு அப்படின்னா இரண்டாம் இடத்தை பார்ப்பாரு, மூன்றாம் உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் பார்ப்பாரு, உங்களுடைய நான்காம் இடத்தை பார்ப்பாரு. இது எல்லாமே ஒரு சிறப்பான விஷயம். குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் உண்டு. அதை நம்ம ஏத்துக்கலாம். குரு அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்குமா, நல்லது நடக்குமா, அவருடைய பார்வையில நல்லது இருக்குமா, பார்வை சிறப்படையுமா அப்படின்னா அது நடக்கும். இருக்கக்கூடிய இடம் இங்க சுப கிரகத்தோட இருந்தாலும் சரி, அசுப கிரகத்தோட இருந்தாலும் சரி, வக்ரமா இருந்தாலும் நீசமா இருந்தாலும் அஸ்தமனமா இருந்தாலும் எந்த நிலையில இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய பார்வை என்னவோ பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா தான் அமையும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு முதல்ல வரக்கூடிய இந்த நட்சத்திரங்கிறது விசாக நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரம். குருவினுடைய பார்வையில இருக்க வரைக்கும் நீங்க நல்ல மனிதரோட பார்வையில இருக்கீங்க இருந்தா ஒரு கணக்கு. அப்ப குருவினுடைய கதிர்வீச்சுக்கள் முழுமையா கிடைக்குதுன்னு அர்த்தம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விசாக நட்சத்திரமா இருக்கட்டும், அனுச நட்சத்திரமா இருக்கட்டும், கேட்டை நட்சத்திரமா இருக்கட்டும், விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு நீங்க குருவினுடைய அனுக்கிரகம் கதிர்வீச்சுக்கள் முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய வழிபாடு நீங்க செய்யும் பொழுது, நிறைய பேர் நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கறவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். ஒரு குழந்தை பேர் இல்லை, திருமணமே ஆகலை, ஆஹ் ஒரு வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கேன், தொழில் சரியா இல்லை, இந்த மாதிரி சொல்றவங்க எல்லாருக்குமே திருமணத்துக்கு தனி பரிகாரம், ஆஹ் குழந்தை பேரு, இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் ஒவ்வொரு பரிகாரம் நம்ம சொல்லி நிறைய பேர் சக்சஸ் ஆயிருக்காங்க. அப்ப அந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க கையில எடுக்கும்போது வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை சந்திக்க நேரிடும். எந்த வகையிலையும் தப்பு நடக்காது. அப்படி இருக்கும் பொழுது இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய நேரடி அனுக்கிரகம் கிடைக்கும் போது நல்ல மாற்றங்கள் உருவாக வாய்ப்பு உண்டு இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியில. அடுத்து அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஓடினாலும் உங்களுக்கு வந்து மூன்றாம் இடமான மகர ராசிக்கும் நான்காம் இடமான தனுசு ராசிக்கும் ஆஹ் கும்பராசிக்கும் உள்ள அதிபதி சனி பகவான். அப்ப அந்த சனி பகவான் வந்து உங்களுக்காக நான்காம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. நாலு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவோம். ஒவ்வொரு இடத்துக்குமே ஒவ்வொரு வகையான பலன் உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு, சனி பகவானுடைய நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த சனியினுடைய தாக்கம் இருக்கும் பொழுது அந்த தோஷம், சனி பகவான் வந்து ஒரு தாக்கம் இருக்கு அப்படின்னா அது தோஷமான இடம்னு கூட வச்சுக்கலாம்.
இந்த குருவினுடைய பார்வைப்படும் பொழுது அந்த தோஷத்தை மாற்றக்கூடிய ஒரு சக்தி அந்த குரு பகவானுக்கு உண்டு. அப்ப எப்படி இருக்கும்? இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்குமே ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாக வாய்ப்பு உண்டு. அடுத்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆழ்வாங்கன்னு சொல்லுவாங்க. நல்ல பேச்சு திறமை, பட்டிமன்ற பேச்சா இருக்கட்டும், ஆசிரியராக இருக்கட்டும், குருமார்களா இருக்கட்டும், இந்த ஒரு புதனுடைய ஆதிக்கம் வந்து இருக்க ஒருவருக்கு அப்படின்னா அவருடைய பேச்சு திறமை, செயல்பாடு, எழுத்து, கணிதம், கணக்கு போடுறது எல்லாமே அடிச்சு தள்ளி போய்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒருவருடைய பேச்சு மூலியமா அடுத்தவர்களை கவரக்கூடிய ஒரு தன்மை புதன் பகவானுக்கு உண்டு. முற்றிலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வந்து பாருங்க, ஆஹ் கோர்ட்டு கேஸு, வக்கீலா இருக்கிறது, அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆசிரியர்களா இருக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆஹ் தாலுகா ஆபீஸ்ல வேலை பார்க்கறது, பெரிய பட்டிமன்ற பேச்சாளர்கள், பெரிய பாடகர்கள், சந்திரனோடலாம் தொடர்பு இருக்கு அப்படின்னா பெரிய லெவல்ல அவங்க போயிடுவாங்க. இளமையான தோற்றத்தை கொண்டவர்கள். அப்ப எப்படி இருக்கும் உங்களுடைய இது வந்து இந்த கேட்டை நட்சத்திரத்துக்குமே இந்த குரு பார்வை இருக்கிறதுனால அது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா தான் அமையும் இந்த குரு வக்ர நிவர்த்தியானது. நன்றி, வணக்கம்.